என்ன சுற்றியும் பஸ் ஸ்டாண்டு வெரி க்ரௌடாக இருக்கு.
வணக்கம் சார், சொல்லுங்க.
ஏ கைடு ஏதாவது கிடைக்குவாங்களா?
நானும் கைடு தான் சார். What you want?
எனக்கு சுற்றி பார்க்கணும்,
எதை சுற்றி பார்க்கணும்?
தருமபுரியை சுற்றி பார்க்கணும். தருமபுரியில் என்ன இருக்கு, என்ன ஸ்பெஷல்?
தருமபுரியில் எல்லாமே இருக்குது சார். நீங்கள் எதை பார்க்கணும்னு சொல்லுங்கள், நான் சுற்றி காட்டுறேன். ஆன்மீகமான கோயில் தலங்களுக்கு, வரலாற்று புராதன சிறப்புமிக்க நிறைய விதமான இடங்கள் வந்து நம்ம தருமபுரியில் இருக்குது.
இங்கே கூமாப்பட்டி எங்கே இருக்கு?
இங்கே கூமாப்பட்டியும் இல்லை, குறுக்குப்பட்டியும் இல்லை.
ஓய் இருக்கு சொன்னாங்களே.
அதாவது பட்டியை அள்ளியா மாற்றினது எங்கள் ஊர் தான் சாப்.
ஆ
உங்களுக்கு அதை விட சூப்பரான இடத்தெல்லாம் காட்டுறான் சாப்.
வா போவோம். இருமனும் கையை பிடிச்சி இன்னும் இறுக்கிட்டா நான் எப்படி பேசுறது? ஒரு கைடு இப்படி.
அப்படி இல்லை இல்லை எப்படி
ஏய் யாரு இந்த தாத்தா பாட்டி?
ஏங்க, அவங்க தான் வந்து வள்ளல் அதிகமான் ஔவையார். அவங்கள கையெடுத்து கும்பிடுங்க.
ஓ ஐசி.
தருமபுரியோட அடையாளமே அவங்க தான்.
ஓ
பார்த்து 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 நம்ம இப்போ தீர்த்தமலையில இருக்கோம்.
அதுக்குள்ளேயே வந்துட்டோம்.
ஆமா, ஏ வீடியோல எங்கனாலும் நம்ம போகலாம்.
ஓ இது என்ன இவ்வளவு பெரிய மலையா இருக்கு?
ஆமா, பெரிய மலை. இங்க சுத்தி நிறைய தீர்த்தம் இருக்கு. இந்த மலை ஃபுல்லா தீர்த்தங்கள் வர்றதுனால அது தீர்த்தம்.
அங்க என்ன தண்ணி வருது?
வாயில் போடு, வாயில் போடு. இது இந்த மலை ஃபுல்லா வரக்கூடிய தீர்த்தங்களுக்காகவே இந்த மலை பேரு தீர்த்த மலைன்னு வச்சிருக்காங்க.
ஓ என்ன இங்க ஒரே புகையா இருக்கு.
நாம இப்போ தொப்பூர் வந்துட்டோம். இந்தியாவிலே வந்து அது அப்படிதான் இருக்கும்.
என்ன வண்டி கவுந்து கிடக்கு?
இந்த கரப்பாம்பூச்சி கவுள்ற மாதிரி அடிக்கடி நிறைய வண்டி கவலும். அதுக்கு காரணம் என்னன்னா,
ஐயோ தேவுடா,
இந்த இடத்துல தான், அதாவது இந்தியாவிலே வந்து அதிகமான விபத்து நடக்கிற இடம் பாரு, இந்த இடம் தான். தோ தெரியுது பாரு, அப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகுது பத்தியா ரோடு.
என்ன பாம்பு மாதிரி இருக்கு.
அது பாம்பு கிடையாது ரோடு. அதை ஸ்ட்ரெயிட்டா வந்து இப்போ உயர்மட்ட மேம்பாலம் போடுறாங்க. 750 கோடியில வந்து செய்கிறாங்க.
750 கோடி தேவுடா.
கவலைப்படாத, நாங்கள் 2 வருஷத்துல டோல்கேட் கட்டி எடுத்துருவோம். அதனால பணம் பிரச்சனை கிடையாது. ஆக்சிடென்ட் ஆகாம தடுக்கிறது தான் இந்த பாலத்தை கட்டுறாங்க. சரியா?
பரவாயில்ல. என்ன அங்க என்ன சொரிஞ்சிட்டு இருக்கு?
பார்த்து அடுத்து இந்தியாவுடைய நயாகரா ஃபால்ஸ் ஒகேனக்கலுக்கு வந்திருக்கோம்.
அடுத்து எங்கே போறோம்? இது நயன்தாராவா?
நயன்தாரா நெய் பேட்டா, this is Hogenakkal water falls.
ஓ இது என்ன?
அதாவது இதுக்கு நிறைய வரலாறு இருக்கு. அந்த வரலாறு சொன்னா நீ தூங்கிடுவ.
ஆல்ரெடி தூக்கம் வந்துருச்சு. ஆனா அந்த தொப்புரை பார்த்தோன்னே பயந்துட்டு ஐயோ போதும் போதும், குளிச்சாச்சு குளிச்சாச்சு.
வந்தாச்சா ஆத்துல மூழ்கி குதி.
இது குமாப்பட்டின்னு சொன்னாங்க. இது பார்த்தா பயமா இருக்கு, ஆனா நல்லா இருக்கு. இது கூமாப்பட்டியோட dharmapuri பெருசு, சூப்பரா இருக்கு.
இங்க இருக்கிற மக்களோட மனசு ரொம்ப பெருசுதான். சரியா? அவ்வளவுதான். போதுமாண்ணா? ம்.
அப்பா.